கிட்னில பாதிப்பு இருந்துச்சு அப்படின்னா எந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் ஏற்படும் பாத்தீங்கன்னா, சிறுநீர் வந்து அடக்கி போகும். அதாவது ஒரே டைம்ல போகாம கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா போறதும், அதே டைம்ல அந்த கடுகடுப்பா இருக்கும். சோ அந்த சிறுநீர் போகும்போது அந்த எரிச்சல் ஃபீல் இருக்கும். அடுத்தது காலையில எந்திரிச்ச உடனேயே தூக்க கலக்கமாவே, நைட் நல்லாவே தூங்கியிருந்தாலும் காலையில எந்திரிக்கும் போது அந்த தூக்க கலக்கமா இருக்கிறது, காலையில சாப்பிட்டதுக்கு அப்புறமுமே அந்த ஒரு டயர்ட் ஃபீல், அந்த ஒரு ஸ்லீப்பி ஃபீல்லே இருப்பாங்க. அடுத்தது நைட் நேரத்துல மட்டும் கால்கள்ல வீக்கம் இருக்குங்க. தண்ணியே குடிக்காம சில பேர்லாம் இருப்பாங்க. சோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கும், அடுத்தது நைட் நேரத்துல ரொம்ப நேரம் தூங்காம முழிச்சிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் பாத்தீங்க அப்படின்னா கிட்னி பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாவே இருக்குங்க. அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம், யூரின் போகாம கண்ட்ரோல் பண்ணி வச்சிருப்பாங்க. அப்புறம் எதுக்கு எடுத்தாலுமே வலி நிவாரண மருந்து யூஸ் பண்ணுவாங்க. சோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் பாத்தீங்கன்னா கிட்னில பாதிப்பு ஏற்படும். Evening five to seven o'clock வரைக்குங்க. So இந்த டைம்ல நீங்க வந்து வாக்கிங் போறது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அடுத்து யோகாசனங்கள் பண்ணலாம். யோகாசனத்துல என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா சாலங்காசனா பண்ணலாம். அடுத்து பவனா முக்தாசனம் பண்ணலாம். சோ இது எல்லாமே நீங்க கண்டினியூவா ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே நம்ம கிட்னி சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாது. பூசணிக்காய் சாறு பிளஸ் வெண்டைக்காய் சாறு இதை நீங்க குடிச்சிட்டு வரலாம். இது குடிக்கிறது மூலமா நமக்கு உடம்புல இருக்கக்கூடிய சூடு குறையும். இலையில சாப்பிடுறது மூலம் நமக்கு பல நன்மைகள் உடம்புக்கு கிடைக்கும். அடுத்தது சுக்குத்தூள், இஞ்சி, துளசி இதை நீங்க கலந்து குடிக்கலாம். பசுமை வெந்தய கஞ்சி எடுத்துக்கலாம். அதே மாதிரி துளசி, நாட்டு நெல்லிக்காய் இதெல்லாம் நமக்கு சாப்பிடுறது மூலியமா நமக்கு சிறுநீர் வந்துட்டு சுத்தமாகுங்க.